கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிரகங்களிலேயே அதிகமான வலிமை சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான கிரகம் என்பது செவ்வாய். செவ்வாய் கிரகம் வலிமையாயிருந்த பட்சத்துல உலகத்துல வந்து பல விசேஷமான நன்மைகள் நடக்கும். காலபுருஷ தத்துவ ராசிக்கு முதன்மையான வீடாகிய மேஷ ராசிக்கு ராசிநாதனாக விளங்கக்கூடியவர் செவ்வாய். அதே போல காலபுருஷ ராசிக்கு எட்டாம் வீடாக, அதாவது மர்மமான ஒரு மனித வாழ்க்கையில நமக்கு புரியாத எத்தனையோ விஷயங்கள் தெரியப்படுத்துறதுக்காக ஒரு மறைவு ஸ்தானமாக எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானமாக செவ்வாய் வீடு கொடுக்கப்பட்டது. அதனுடைய பொருள் என்ன என்றும் என்று பார்த்தால், காலபுருஷ தத்துவ ராசிக்கு ஆரம்ப வீடு செவ்வாய்ன்னா பூமி, பூமிக்காரகன். பூமி மேல வாழ்கின்ற சமஸ்த ஜீவராசிகளை அரவணைக்கும் தன்மை வந்து பூமிக்கு உண்டு. பூமியிலிருந்து தோன்றிய எல்லா பொருள் பூமிக்குள்ளே செல்கின்றது. இதுதான் அந்த பூமியினுடைய பரம தத்துவம். பஞ்சபூத தத்துவங்களிலேயே முதன்மையான தத்துவம் பூமி தத்துவம். அதுதான் பிருத்வி தத்துவம்னு சொல்லுவா. செவ்வாய் பலமா இருந்தா பூமிக்காரக்கனாகவும் பல தோட்டம் துறவிகள் நிலப்புலன்களை வாங்கக்கூடிய ஆற்றல மிக்கவனாகவும் இருப்பார். அதிகார அந்தஸ்துல அரசு போக வாழ்க்கை பெறதுக்கு செவ்வாய் ஜாதகத்துல பலமாக இருக்க வேண்டும். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடக்குது. ஒவ்வொரு செவ்வாய் பெயர்ச்சி வரும்போது மிகப்பெரிய குழப்பங்கள் வரும். நமக்கு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை செவ்வாய் வந்து நாற்பத்தைந்து நாட்டுகள் தனுசு ராசியில் அமரப்போகிறார். அதே சென்ற செவ்வாய் பெயர்ச்சி நீங்கள் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் இருந்தது. இந்த காலகட்டத்தில் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மறைஞ்சதுனால அதிகார வர்க்கத்தில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அதாவது உலகளவில் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எட்டு கெட்ட ஸ்தானமாக இருக்கிறதுனால, செவ்வாய் நெருப்பு கிரகமாக இருக்கிறதுனால போர்கள், ஏன்னா செவ்வாய் என்ன நெருப்பு கிரகம் இல்லையா, வெடிகள், ஆபத்துகள், ஏராளமான தொந்தரவுகளை உலகம் சந்தித்ததுன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து அதாவது விருச்சிகத்தில் இருக்கின்ற செவ்வாயின்னு பார்க்கின்றார். அதே செவ்வாய் வந்து நாலாம் பார்வையாக சனி பகவான் பார்த்திருக்கிறது. சனி பகவான் பத்தாம் பார்வையாக செவ்வாயின்னு பார்த்திருக்கிறார். இங்க என்ன பொருள் வைத்து கொள்ள வேண்டும் என்றால், செவ்வாய் வந்து பூமி, சனி வந்து ஆயுள். பூமி மேல் இருக்கின்ற மனிதர்களுடைய ஆயுள் காரணமின்றி பறிக்கிறதுக்காக இந்த செவ்வாய் சனியோட பார்வைகள் வரும் என்றது நாம் நன்றாக உணர வேண்டும். எப்போ செவ்வாய் சனினையும் பார்த்தானோ, செவ்வாய் சனி கூட்டணியா இருந்திருக்குது. உலகத்துல பூகம்பத்திலேருந்து ஆரம்பிச்சு மக்களை வந்து ஏதோ ஒரு பஞ்சபூத காரணத்தினால், நெருப்பினாலேயோ விபத்தினாலேயோ பூமினாலேயோ வா அதாவது பூகம்பத்தினாலேயோ பூமி சரிவு ஏற்படுறதுனாலேயோ வெடினாலேயோ யுத்தங்களாலேயோ மனிதருடைய வாழ்க்கை வந்து பறிபோகின்றது என்றது பொருள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இப்போ இந்த செவ்வாய் பயிற்சி அந்த அஷ்டமஸ்தானத்தை தாண்டி தன்னுடைய சொந்த வீடாகிய விருச்சிகத்திலிருந்து பாக்யஸ்தானமாகிய காலபுருஷ தத்துவராசிக்கு பாக்யஸ்தானமாகிய ஒன்பதாவது வீட்டுக்கு தனுசுல வந்து செவ்வாய் பயிற்சி ஆகின்றது. அப்போ உலகம் வந்து மிகப்பெரிய நன்மை சந்திக்க போகுது என்று பொருள். இதுக்குன்னு செவ்வாய் நல்ல இல்லைன்னா உலகத்துல பயங்கரமான கஷ்டங்கள் வந்துடும். செவ்வாய் நெருப்பு கிரகம், செவ்வாய் வந்து யுத்த கிரகம், செவ்வாய் வந்து போர் கிரகம், போராளி, விடா பிடிச்சி அதாவது சண்டை விட மாட்டான். செவ்வாயிலும் ஆரம்பிச்சது எதுவும் வந்து விடாது. சண்டைகள் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டைகளை பாருங்க, முப்பது வருஷமா நீடிக்கும். ரெண்டு பேர்ல ஒருத்தர் காலியாகிற வரை சண்டை தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். செவ்வாய் ரத்த உறவுல சண்டைகள், பங்காளி சண்டைகள் நீங்க பாக்குறீங்க, பல தலைமுறை நீடிக்கும். இதெல்லாம் தப்பு. செவ்வாயினால வரக்கூடியது தான் இந்த பிரச்சனை பூரா. அப்போ செவ்வாய் வந்து ஒரு கோவக்காரகன். ஆக செவ்வாய் பயிற்சி இருக்கும்போது ஒவ்வொரு பயிற்சிக்கு இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம்னா செவ்வாய் பயிற்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் தர வேண்டும். ஒவ்வொரு கிரகத்துக்குன்னா முக்கியத்துவம் தர வேண்டும். ஏன்னா செவ்வாய்னா பூமி சம்பந்தமான லா லாவாதேவிகள் நடக்கிறது, பூமி சம்பந்தமான பிரச்சனைகள் வருது, கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், போலீஸ் துறை சம்பந்தமான வழக்குகள், சீருடை துறைகளில் மாற்றங்கள், மிலிட்ரி முப்படைகளில் மாற்றங்கள், நாட்டுக்கு சம்பந்தமான எல்லா வகையான சீருடை துறைகளில் திடீர்னு குழப்பங்களோ அல்லது உயிர்வான் நிலைகள் அடையிறதுக்கு செவ்வாய் செவ்வாயினுடைய காரகத்துவம் ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. எல்லாத்தையும் விட செவ்வாய் வந்து இரத்த காரகன். இரத்த உறவுகளில் வந்து நல்ல ஒரு சுமூக உறவு நீடிக்க வேண்டும் என்றால் செவ்வாய் பலமாக இருக்கு. ஆக செவ்வாய் தனுசு பிரவேசம் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நாற்பத்தைந்து நாட்டுகள் யுவராஜாவாக செவ்வாய் தன் வலம் வருகிறார். பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகைய ஒரு யோகத்தை பூமிகாரகன் தருவார், எத்தகையான ஒரு அதிருஷ்டத்தை அள்ளி கொடுப்பார், செவ்வாயினால எத்தகையான நன்மைகள் திகழப்போகிறது என்றது இந்த பதிவின் மூலமாக ஒவ்வொரு ராசி அலசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பான மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி மூலமாக எத்தகையான நன்மைகள் நடக்கப் போகிறது என்றது பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு கடும் பாவியாக கருதப்படக்கூடியவன் செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து ஆறு பதினொன்னு கூடையவனாக உங்களுக்கு திகழ்கிறான். ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆறு பதினொன்னு கூடிய ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் பகவான் ஏழாம் பாவத்தில் வந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை இருக்க போறார். இதனுடைய பொருள் என்ன? அதாவது ஒரு ஆறு குடையவன் பதினொன்னு குடையவன் ஏழுல வந்து அமர்வதனால எத்தகைய நன்மை நமக்கு நடக்க போகிறது. ஃபர்ஸ்ட் ஆறு குடையவன் ஏழுல அமர்வதனால நமக்கு என்ன ஒரு நன்மை நடக்கிறது? ஏன்னா ஏற்கனவே அந்த ஏழாம் பாவத்தில் அமர்கின்ற அந்த செவ்வாய் பகவானை மேஷராசிலிருந்து பதினொன்னாம் வீட்டிலிருந்து குரு பகவான் பார்க்கின்றார். அதன் விளைவாக குரு பார்வைக்குள்ள அந்த ஆறுக்குடையவன் வந்து ஏழுல வந்து குருமங்கள யோகத்தினை உருவாக்குவதன் காரணத்தினால எதிர்பாராத நல்ல செல்வங்கள் வந்து தேடி வரும் என்பது ஃபர்ஸ்ட் உண்மை. செகண்ட் வந்து ஆறுக்குடையவன் ஏழுல அமர்ந்து குரு பார்வை பெற்றதுனால இந்த பொன்னவன் பார்வை நேர இந்த வழக்கு வாஜ்யங்கள், கோர்ட்டுகள், கோர்ட்டு விஷயங்கள், கடன் தொல்லைகள், தீரா கடன்கள், எல்லா பிரச்சனைகளும், வாரா கடன்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சுபிக்ஷம் அடையக்கூடிய ஒரு காலமாக நாம் இந்த காலத்தை கருதிக்கலாம். ரெண்டாவது வந்து உடல் சம்பந்தமான நோய் நொடிகள், நீண்ட வருஷங்களா இரத்த சம்பந்தமான வியாதிகள் அல்லது ஹீட் டிசீசஸ் ஏதாவது இருந்திருந்தா கூட அதுக்கு வந்து அறுவை சிகிச்சை மூலமா ஒரு நன்மை பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இது கா காட்டப்படுகிறது. ஆக ஆறுக்குரிய காரகத்துவம் என்னென்ன இருக்குது, அதாவது சத்ரு ரோக ருணங்கள் அனைத்தும் வந்து முறியடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இந்த காலத்தை நாம் கருதிக்கலாம். அடுத்து பதினொன்னாம் இடம் வந்து ஏழுல அமர்வதனால கணவன் மனைவி மூலமா ஒரு எதிர்பாராத பூமி சேர்க்கை உண்டாகுகிறது. கணவன் மனைவிகள் மூலமா நமக்கு ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே நமக்கு யாராவது கணவன் மனைவி வகையில் சொத்துக்கள், மாமனார் மாமியார் வகையில் ஏதாவது சொத்துக்கள் வர வேண்டியது இருந்தாலும் தேடி வரும். கடல் தாண்டி வியாபாரம் பண்றவங்க, மூத்த சகோதரர்கள், ஏன்னா செவ்வாய் பகவான் வந்து சகோதர காரகத்துவம், அது மட்டும் இல்லாமல் பதினொன்னுல குரு இருக்கிறதுனால பெரியவங்களை மூலமா குரு ஆசீர்வாதம் அல்லது ஏதோ ஒரு வகையில நமக்கு வந்து பணம் தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இது நமக்கு கருத கருதப்படுகிறது. ஆக குரு பகவான் பார்வையில் செவ்வாய் வர்றதுனால இந்த காலகட்டத்தில் வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு வீடு அல்லது ஒரு மனை அல்லது ஒரு கணவன் மனைவிக்குள் இருக்கின்ற குழப்பங்கள் நீங்கி ஒரு சுபிட்சமான நிலை என்றது உண்டாக போகிறது. இது அதிருஷ்டமான அமைப்பு. அடுத்து நாம் எடுத்துக்கொண்டால் மிதுன ராசி அன்பர்களுக்கு பாக்கியத்துல சனி வந்து பலமாக இருக்கிறது. ஆக நமக்கு விசேஷமான நன்மை உண்டு. பத்தாம் வீட்டில் ஒரு பாவி இருக்கிறது, அரசு யோகத்தை தருகிறது. ஆக எந்த காலகட்டத்தில் இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு அரச கிரகமாக சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து நமக்கு ஏழாம் பாவத்துல கேந்திரத்துல வலிமையான நிலையில உட்கார்ந்திருக்கிறார். செவ்வாய் பெரும்பாலும் வந்து கேந்திரத்துல பாவிகள் அமரும் போது வலிமையான நிலையை அவங்களுக்கு பெறுவார்கள். பர்டிகுலர்லி செவ்வாய் குரு பார்வை, குரு பரிவர்த்தனை ரெண்டும் ஏற்படுறதுனால இந்த செவ்வாய் பயிற்சின்றது மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. காரணம், குரு பகவான் மேஷத்தில் இருக்கிறாரு, மே தனுசுல வந்து செவ்வாய் வந்திருக்குது. ஆக குரு செவ்வாய் பரிவர்த்தனம், அதாவது பண பரிவர்த்தனம், பூமி பரிவர்த்தனம், ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவங்க, நெருப்பு சம்பந்தமான தொழிலில் உள்ளவங்க, சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு, ஹோட்டல் தொழிலில் உள்ளவங்களுக்கு, அக்னி சம்பந்தமான தொழில் புரிபவர்களுக்கு, இரும்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவர்களுக்கு எல்லாத்துக்கும் பலவிதமான நன்மைகள் வந்து இந்த காலகட்டத்தில் காத்திருக்கிறது. ஆக எத்தகைய நன்மை நாம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம்னா, மிதுனராசி அன்பர்களுக்கு குடுக்கல் வாங்கல் இருக்கின்ற அனைத்து சிக்கலும் நீங்கிவிடும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சமாச்சாரம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நீடிக்கும். ரெண்டாவது வந்து எடுக்கும் முயற்சிகளில் நமக்கு நீண்ட வருஷங்களா தோய்வு இருந்தது, அந்த தோய்வு உங்களுக்கு முறியடிக்கப்பட்டு எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி மேல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. கல்வி வகையில் ஒரு முன்னேற்றம் என்பது ஏற்படுகிறது. புல் பிள்ளைகள் வகையில் நமக்கு எதிர்பாராத வருமானம் வருகிறது. அது மட்டும் இல்லாமல் கடன்களை கட்டக்கூடிய ஒரு பாக்கியம் ஏற்படுகிறது. புதுசாக ஒரு இடம் அல்லது மனை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படுகிறது. கணவன் அல்லது மனைவிக்கு ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு வழிகாட்டுகிறது. நோய் நொடிகள்லேருந்து விடுதலை தருகிறது. தொழிலில் ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறது. பல தொழில்களை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு உண்டாக்கிறது. அது மட்டும் இல்லாமல் திடீர்னு அசுர வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை சூழ்ந்திருக்கும். சுகமே சூழ்கன்ற மாதிரி நமக்கு ஒரு எதிர்பாராத பல நன்மைகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. பூமி சம்பந்தமான லாவாதேவிகளில் வந்து ஒரு நல்ல எதிர்பாராத ஒரு தொகை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் சார்ந்தவர்கள் வந்து பதினொன்று கூடியவன் ஏழில் வர்றதுனால நட்பு நட்பு வட்டாரத்தில் மிகப்பெரிய விஐபிஸ் அல்லது சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெற்றவர்களுடைய ஆதரவு நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழில் செவ்வாய் அமர்வதனால கணவன் மனைவிக்கு ஏதாவது சீருடை பணிகளில் ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு உண்டாகின நியமனம் கிடைக்கலாம். இது போன்ற பல எதிர்பாராத அதிர்ஷ்டமான வாய்ப்புகளோட மிதுனராசி என்பவர்களுக்கு எதிர்வரும் செவ்வாய் பயிற்சி என்பது மிக சாதகமாக அமைந்துள்ளது.
காரணம் என்றால் அடித்து அவர் தன்னுடைய உச்ச வீடு நோக்கி செல்கிறார். ஆக தனுசுல வந்து செவ்வாய் அமர்வது என்பது, குரு பகவான் பார்வையில் வர்றது என்பது, குரு செவ்வாய் பரிவர்த்தனை என்பது இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு பணப்புழக்கம் விசேஷமாக இருக்கும் என்றதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஆக எல்லா வகையான நன்மைகள் பெற்று நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீர்கள். சுகி பவ.